லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிர்மே குயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2374வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய மூணாம் திருமொழியுடைய 3வது பாசுரம் 923வது பெரிய திருமொழி பாசுரம். ராமாவதார காலத்தில் நடந்தவைகளை அரக்கர்கள் ராவணனுடைய தீமையால் தாங்கள் மாளாமல் இருக்க வேண்டும் என்று ராமனிடம் இறைஞ்சுவதாக பாடிய பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை சேவிப்பதற்கு முன்னால் தனியினை சேவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழிகால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமய பஞ்சு கடல் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தான தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே படிக்க வேணும்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துடித்தருள வேணும் துணிந்து. 923வது பெரிய திருமொழி பாசுரம். இந்த மூன்றாம் 10ஆம் பத்திலே மூன்றாம் திருமொழியிலே முதல் இரண்டு பாசுரங்கள் கூட மிக எளிமையான வார்த்தைகளால் பாடப்பட்ட பாசுரங்கள் தான். அந்த வகையிலேயே இந்த பாசுரமும் அமைந்திருக்கிறது. பொதுவாக ஆழ்வார்கள் பெருமாளை தவிர யாரையுமே துதிக்காமல் இருப்பார்கள். ஆனால் இங்கே அரக்கர்களாக பேசுவதனால் இவர் எல்லோரையும் துதிக்கிறார் போல வணங்குவது போல அமைந்திருப்பது பார்க்கிற பொழுது ஏன் என்று புரியவில்லை என்று உரையாசிரியர்களே எழுதுகிறார்கள். பெருமாளே கதி என்று பாடக்கூடிய ஆழ்வார்கள், பல்லாண்டு பாடிய ஆழ்வார்கள், இந்த ஆழ்வார் இந்த பாசுரங்களை பாடுகிற போது மட்டும் அங்கதனை துதிக்கிறார், சுக்ரீவனை துதிக்கிறார், அனுமானை துதிக்கிறார் என்றெல்லாம் வருகிறது. ஏன் இப்படி பாடியிருப்பார் என்று கேட்டால், ஒருவேளை அடியேனுடைய சிந்தையிலே தோன்றுவது என்னவென்றால், பாடுவது அரக்கர்கள். அவர்கள் எல்லா தெய்வத்தையுமே காரியமாக வேண்டும் என்றால் எல்லாவற்றுக்கும் போவார்கள். ஒரு நிலை படைத்தவர்களாக ஒரே ஒருவரையும் தெய்வம் என்று எண்ணக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அரக்கர்கள் வாயிலாக பேசுவதாக அமைந்திருக்கிற பாசுரங்களாக இருப்பதனால் ஒருவேளை இப்படி அவர் பாடியிருக்கலாம் என்று தோன்றுகிறது. இது அடியனுடைய சிறிய கருத்து தானே தவிர உரையாசிரியர்கள் அத்தனை பேரும் ஏன் இப்படி பாடியிருக்கிறார் என்று கேட்கிறார்கள். பாசுரத்தை பார்க்கலாம். ஞாலம் ஆளும் உங்கள் கோமான் எங்கள் ராவணர்க்கு காலனாகி வந்த அஞ்சி வந்தவான் கண்டு அஞ்சி கரிமுகில் போல் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்கவென்று கோலம் ஆக ஆடுகின்றோம் குழமணி தூரமே என்று பாடுகிறார். வானரங்கள் இந்த பூமண்டலம் முழுவதையும் தனியான ஒரு அரசாட்சி நடத்தி வந்திருக்கிறது. அதை போலவே ராவணன் வானம் முதலான அத்தனை கோள்களையும் தன்னுடைய அடிமையாக வைத்திருந்தான் ராவணன். அப்படிப்பட்ட ராவணனை உங்கள் சுவாமியான ராமபிரான் ராவணனுக்கு யமனாக மாறி அவனை அழிக்க வந்து விட்டார் என்று தெரிந்து கொண்டோம். இனி நாங்கள் நெஞ்சு நிமிர்த்தி வாழப்போவதில்லை என்பதும் நிச்சயித்து விட்டது. எனவே உங்களுக்கு மங்களாசாசனம் செய்வதை தவிரையே எங்களுக்கு வேறு வழியே இல்லை. உங்களை வாழ்த்தி பாடித்தான் நாங்கள் உயிர் பிழைக்க வேண்டும் என்பதனாலே சொல்லுகிறோம். நீலா நீ வாழ்க பல்லாண்டு, சுதேசனா நீ வாழ்க பல்லாண்டு, அங்கதா நீ பல்லாண்டு வாழ் என்று சொல்லி நடனமாடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள் ராவணர் அரக்கர்கள், ராவணனுடைய உயிர் தப்பி அரக்கர்கள் என்றான பாசுரம். நாங்கள் இதுவரை ராவணன் தான் எல்லாம் என்று நம்பி இருந்தோம். உலகம் முழுமையும் பிரம்மாதி தேவர்கள் அத்துணை பேரையும் தன்னுடைய காலடியின் கீழ் போட்டு மிதித்து வந்த ராவணன் எங்களுக்கெல்லாம் தலைவன் என்று இருமாந்து நெஞ்சு நிமிர்ந்து நடந்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது அறிந்து கொண்டோம், அவனுக்கு யமனாக வந்திருக்கிறார் ராமன் என்று புரிந்து கொண்டு விட்டோம். இனி நாங்கள் உயிர் பிழைக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் தவறு எதுவும் செய்யவில்லை, நாங்கள் சீதையை கொண்டு வரவில்லை, நாங்கள் போய் காட்டிலே இருப்பவர்களுக்கு ஹிம்சை கொடுக்கவில்லை, எல்லாம் செய்தது ராவணன் தான். அப்படி அந்த ராவணன் அழியப் போகிறான், அவனுக்கு யமனாக ராமன் வந்து விட்டான், உங்கள் தெய்வம் வந்து விட்டான் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டது. எங்களை இனி நாங்கள் நெஞ்சு நிமிர்த்தி கொண்டு நடக்க முடியாது. எனவே உங்களை எல்லாம் வாழ்த்தி தான் பிழைக்க வேண்டும். தயவு செய்து எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள். நீலா நீ வாழ்க, சுதேசனா நீ வாழ்க, அங்கதா நீ வாழ்க என்று உங்களுக்கு போற்றி பாடி நடமாடுகிறோம் என்று அரக்கர்கள் பேசுவதான இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். ஞாலம் ஆளும் உங்கள் கோமான் எங்கள் ராவணருக்கு காலனாகி வந்தான். காலனாகி வந்த கண்டு அஞ்சி கருமுகில் போல் நீலன் வாழ்க, சுடேனன் வாழ்க, அங்கதன் வாழ்க என்று கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. அழகான நீர நிலம் போல் இருக்கக்கூடிய நீலா நீ வாழ்க வாழ்க என்று சொன்னார்களாம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியவா அபியாப்தனாவா பிரகதேசுவாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா.
எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.